வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். மது, நீ எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். இப்போ எனக்கு இருக்கிற சந்தோஷத்துல அப்படியே உன்னை தூக்கி சுத்தணும் போல இருக்கு என்று விக்ரம் சொல்ல, ஐயோ வேண்டாங்க, இது பஸ் ஸ்டாண்ட், எல்லாரும் பார்க்குறாங்க என்றாள் மது. யார் பார்த்தா எனக்கு என்ன, என் பொண்டாட்டிய நான் தூக்கி சுத்துறேன் என்று அவன் அவள் இடுப்பில் கையை வைக்க, ஐயோ வேண்டாங்க ப்ளீஸ் என்று பின்னால் நகர்ந்தவளை அவன் இரண்டே ஏட்டில் இடையை பிடித்து வளைத்து தூக்கியவன், மது சுத்தவா என கேட்க, திரும்பி பாருங்க, இப்ப எல்லாரும் நம்மளை தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க என்று அவள் சொல்ல, அப்படியா என்று விக்ரமும் திரும்பி பார்க்க, ஏதோ சினிமா ஷூட்டிங்கை வேடிக்கை பார்ப்பது போல ஒரு கூட்டம் அவர்களையே பார்க்க, ஆமா மது, இங்கே தான் பார்க்குறாங்க. அதான் சொன்னேன் வேண்டாமே, வீட்டுக்கு போய் வேணும்னா என்று அவள் முடிப்பதற்குள், அப்போ வீட்டுக்கு போனதும் உனக்கு ஓகேவா என்றவன் அப்படியே அவளை தூக்கிச் சென்று காரில் உட்கார வைத்து கார் கதவை மூட, ஐயோ குழந்தை தனியா இருக்கான், கீழே விழுந்துடுவான் என்று மது சொல்ல, சிரித்து கொண்டே தலையாட்டி விட்டு பின் இருக்கை கதவை திறந்து குழந்தையை எடுத்து வந்து மதுவின் கையில் கொடுத்தான். பின்பு காரை சுற்றி வந்து ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தவன், மது, இப்போ எனக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். என் லைஃப்ல நான் இவ்வளவு சந்தோஷமா இதுக்கு முன்னாடி இருந்திருக்கேனான்னு எனக்கு தெரியல. அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. எல்லாமே உன்னாலதான். Thank you மது என்று சொல்லி அவள் கன்னத்திலும் குழந்தையின் கன்னத்திலும் ஒரு முத்தத்தை பதித்து விட்டு காரை ஸ்டார்ட் செய்தான். மது, இப்போ பாட்டி, அம்மா, ரம்யா எல்லாம் கடையில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம நேராக அங்கே போயிடலாம். நிறைய பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, நாளைக்கு மதியம் கோயிலுக்கு கிளம்பணும் என்று அவன் சந்தோஷத்தில் பேசிக்கொண்டிருக்க மது சரி என்று சிரித்து கொண்டே தலையசைத்தாள். போகும் வழியில் கல்யாணிக்கு போன் செய்தவன், அம்மா பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா, நாங்கள் வந்துட்டு இருக்கோம் என்றான். அது எங்கடா முடிஞ்சுது, என்னோட பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. பாட்டியும் ரம்யாவும் தான் இன்னும் செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப லேட் பண்றாங்கடா. இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா காலையிலேயே வந்திருக்கலாம், அப்பதான் சாயங்காலத்துக்குள்ள செலக்ட் பண்ணிருப்பாங்க என்று கல்யாணி சொல்ல சிரித்து கொண்டவன், சரிம்மா நீங்க செலக்ட் பண்ணிட்டுருங்க, நான் மதுவை நகை கடைக்கு அழைச்சிட்டு போய் தாலி செயின் அப்புறம் மதுவுக்கு தேவையானதை வாங்கிட்டு நம்ம எல்லாருமே ஒன்னாவே கிளம்பிக்கலாம் என்றான் விக்ரம். விக்ரம், குழந்தை என்ன பண்றான்? அம்மா அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான் என்றவன் மதுவை ஒரு பெரிய நகை கடைக்கு அழைத்துச் சென்றான்.
மதுவோ கிராமத்தில் வளர்ந்தவள் என்பதால் இவ்வளவு பெரிய நகைக்கடையை இப்போதுதான் முதன் முறையாக பார்க்கிறாள். இதற்கு முன் நகை கடைக்கெல்லாம் அவள் போனதே இல்லை. அவளிடம் தங்கம் என்று சொல்லிக் கொள்வதற்கு இப்போது இருப்பது கழுத்தில் இருக்கும் அம்மாவின் சங்கிலியும் காதில் இருக்கும் சிறிய கொடை ஜிமிக்கியும் தான். கடையில் உள்ள நகைகளை ஆச்சரியமாக சுற்றி சுற்றி பார்த்தாள் Madhu. Welcome sir, welcome madam என்று கடையின் வரவேற்பில் நின்றிருந்த யூனிஃபார்ம் அணிந்த பெண் கைகூப்பி வரவேற்க, தாலி செயின் செக்ஷன் எங்க இருக்கு கொண்டு அங்கே மதுவை அழைத்து சென்று அமர வைத்த விக்ரம் அவனும் பக்கத்தில் அமர்ந்தான். மது, இங்க பாரு, இதுல இருக்கிறது எல்லாமே தாலி செயின் தான். உனக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணு, நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் என்று பரணிக்கு அழைத்தவன், மச்சான் மது கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாடா என்று நடந்த விஷயங்களை சொல்ல பரணிக்கும் அது சந்தோஷமாக இருந்தது. வாழ்த்துக்கள் கல்யாண மாப்பிள, என்னைக்கு தான் நீ நினைச்சதை சாதிக்காம விட்டுருக்கடா. இனிமே உன் வாழ்க்கையில காணாம போன சந்தோஷமெல்லாம் திரும்ப கிடைக்க போகுது என்றான் பரணி. சரிடா, தாலி செலக்ட் பண்ண ஜுவல்லரி ஷாப்புக்கு வந்தோம், நான் உனக்கு நாளைக்கு கூப்பிடுறேன் என்று விக்ரம் போனில் பேசிவிட்டு வர அவன் வரும் வரை எந்த செயினையும் செலக்ட் செய்யாமல் உட்கார்ந்திருந்தாள் மது. என்ன மது, செலக்ட் பண்ணிட்டியா என்று கேட்டவனிடம், சார் நாங்கள் எல்லா டிசைனும் எடுத்து காட்டினோம், ஆனால் மேடம் தான் நீங்கள் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று நகைக்கடையில் இருந்த பெண் கூற, என்னாச்சு மது, நீ உனக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ண என்றான் விக்ரம். இல்லைங்க, நீங்களே உங்களுக்கு பிடிச்சதா பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுங்க, நான் போட்டுக்கிறேன் என்றாள். மது, ஓ நீ அப்படி வரியா என்று அவளை காதலாக பார்த்தவன், சரி நான் ஒரு மூணு டிசைன் செலக்ட் பண்றேன், நீ அதுல இருந்து ஒன்னு செலக்ட் பண்ண சரியா என்று அவன் சொல்ல, சரி என்று தலையசைத்தாள் மது. அவன் கூறியது போலவே மூன்று தாலி செயின்களை அவன் செலக்ட் செய்ய அதிலிருந்து ஒன்றை அவன் அவளை செலக்ட் செய்ய சொல்ல, மூணுமே நல்லா தாங்க இருக்கு என்றாள் மது. மூணுமே உனக்கு பிடிச்சிருக்கா, அப்போ மூணையும் வாங்கிடலாமா மேடம், இது மூணையும் பேக் பண்ணுங்க என்று அவன் சொல்ல, மூணு தாலியா சார் என்று கடைக்கார பெண் அதிர்ச்சியாக கேட்க, இல்லைங்க தாலி ஒன்று தான் வாங்கணும் என்றாள் மது. மது, இன்னும் ஒரு நாள்ல நான் உன் புருஷன், ஞாபகம் இருக்குல்ல, எதையும் யோசிக்காம நீயே செலக்ட் பண்ணு என்று அவன் சொல்ல, எதற்கு வம்பு என்று மது அதில் அவளுக்கு பிடித்த தாலி செயின் ஒன்றை செலக்ட் செய்ய, மது வேற என்ன ஜுவல் எல்லாம் வாங்கணுமோ வாங்கிக்க என்றான். இல்லைங்க எனக்கு வேற எதுவும் வேண்டாம் என்றாள் மது. பாத்தியா, இப்பதானே சொன்ன என்னை யாரோ மாதிரி ட்ரீட் பண்ற பாத்தியா என்று அவன் சோகமாக சொல்ல, சரி, நீங்களே வாங்கி கொடுங்க என்றாள். அவள் கையை பார்த்தவன் அவள் கைகளில் அணிந்திருந்த பிளாஸ்டிக் வளையல்களை பார்த்துவிட்டு, மேடம் இவங்க கை சைஸுக்கு வளையல் காட்டுங்க என்று சொல்ல அந்த பெண்ணும் வளையல்களை எடுத்து வைத்தார். இரண்டு ஜோடி தங்க வளையல்களை வாங்கினான். பிறகு கழுத்துக்கு சங்கிலி, காதுக்கு ஜிமிக்கி, கால் கொலுசு, விரல்களுக்கு மோதிரம் என்று எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தான். அவன் கேட்பதற்கு தலையை மட்டும் ஆட்டிவிட்டு அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து ரசித்தாள் மது. மது, எல்லாம் வாங்கியாச்சா என்று அவன் கேட்க, அதிகமாவே வாங்கியாச்சு என்று அவள் சொல்ல, இல்லையே ஏதோ குறையிற மாதிரி இருக்கே என்று அவன் சொல்ல, இல்லைங்க எல்லாமே வாங்கியாச்சு என்றாள் மது. இல்ல மது, ஏதோ குறையுது என்று அவன் கண்ணாடியில் இருந்த நகைகளை பார்க்க, சார் ஒட்டியானம் மறந்துட்டீங்க என்று அந்த கடையில் இருந்த பெண் ஒரு பெரிய ஒட்டியானம் ஒன்றை எடுத்து காட்ட, எஸ் இதுதான் என்றான் விக்ரம். ஐயையோ இதுவா, இது எதுக்குங்க, சும்மா வேஸ்ட்டு, இது போட்டுட்டுலாம் இருக்க முடியாது என்று மது சொல்ல, அவள் சொல்வதை கேட்காமல் அதை வாங்கியே தீர வேண்டும் என்று அடம் பிடித்தான் அவன். எனக்கு இது இப்ப வேண்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் வாங்கிக்கிறேன் என்றாள். ஓ அப்படியா, சரி ஓகே மேடம், அவ்வளவுதான், பில்லிங் பண்ணிடலாம் என்று அவன் சொல்ல குழந்தை சினுங்கியது. மது, அவனை என்கிட்ட கொடு, நான் கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன் என்றவன், செல்லம் அப்பா கிட்ட வாங்க என்று சொல்ல அந்த கடை பெண்ணோ அவனை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு, சார் குழந்தை இருக்கு, ஆனா கல்யாணத்துக்கு இப்பதான் தாலி வாங்குறீங்க, இன்னும் ஒரு நாள்ல உனக்கு புருஷனாக போறேன்னு மேடம் கிட்ட இப்ப சொன்னீங்க. சார் எனக்கு குழப்பமா இருக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை எப்படி என்று அந்த பெண் கேட்க சிரித்து கொண்ட விக்ரம், மேடம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெத்துக்கிறது ஓல்டு ஸ்டைல், குழந்தை பிறந்த பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறது புது ஸ்டைல் என்று கூற மதுவின் முகமோ வெட்கத்தில் சிவந்தது. நகைகளை வாங்கி கொண்டு இருவரும் துணி கடைக்கு சென்றனர். பாட்டியும் கல்யாணியும் துணிகளை எடுத்து முடித்த களைப்பில் கால் வலிக்கிறது என்று சேரில் உட்கார்ந்து கொள்ள ரம்யா மட்டும் சளைக்காமல் இன்னும் துணிகளை தேர்வு செய்து கொண்டிருந்தாள். விக்ரமும் மதுவும் கடைக்குள் நுழைய கல்யாணி குழந்தையை வாங்கி கொண்டாள். போ மது, ரம்யா அங்க இருக்கா, நீயும் போய் உனக்கு வேண்டிய புடவைய செலக்ட் பண்ணு என்று கல்யாணி சொல்ல மது புடவைகள் இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அலுவலகத்தில் இருந்து போன் கால் வர விக்ரம் கடைக்கு வெளியில் சென்று பேசிக் கொண்டிருந்தான். அவள் ஒவ்வொரு புடவையாக எடுத்து பார்க்க எதை எடுப்பது என்று ஒன்றும் புரியவில்லை. உதவிக்கு கல்யாணியையும் பாட்டியையும் அழைக்கலாம் என்றால் அவர்களோ சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தார்கள். ரம்யாவோ அவளுக்கு தேவையானதை செலக்ட் செய்வதில் மும்முரமாக இருந்தாள். மதுவோ அங்கு குவிந்து கிடக்கும் புடவைகளில் எதை எடுப்பது என்று தெரியாமல் ஒவ்வொன்றாக எடுத்தவள் விலையை பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்கி, இவ்வளவு ரூபாவா, வேண்டாம், இது நல்லாவும் இல்லை என்று முணுமுணுத்து கொண்டே தன் கைகள் இரண்டையும் இடுப்பில் வைத்து கண்களை சுழற்றி ரேக்கில் இருந்த மொத்த புடவையையும் நோட்டமிட அவள் பின்னால் வந்து நின்றிருந்த விக்ரமும் போனில் பேசிக் கொண்டிருந்தாலும் அவன் கண்கள் மதுவின் செய்கையை தான் கவனித்து கொண்டிருந்தது. மது புடவையின் விலை அதிகம் என்று யோசிக்கிறாள் என்பது அவனுக்கும் புரிந்தது. போனை பேசி முடித்துவிட்டு சிரித்து கொண்டே அவள் பக்கம் வந்தவன், என்ன மது, புடவை செலக்ட் பண்றதுலயும் கன்ஃபியூஷனா என்று அவளை தன் பக்கத்தில் இழுத்து நிறுத்தியவன் கடை பெண்ணிடம் தன் கையை காட்டி ஒவ்வொரு புடவையாக எடுக்கச் சொல்லி அவள் மேல் வைத்து பார்த்துவிட்டு, இது நல்லா இருக்கு, இது உனக்கு சூப்பரா இருக்கும், இது டிஃப்ரெண்டா இருக்கு என்று ஒவ்வொரு புடவையாக ஐந்தாறு புடவைகளை செலக்ட் செய்து டேபிளின் மேல் வைத்தான். மது, உனக்கு ஓகேவா என அவன் கேட்க, விலை அதிகமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் கம்மியாவே வாங்கிக்கிறேன் என்று அவள் சொல்ல, புடவை கலர் டிசைன் உனக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லு என்று அவன் சொல்ல, ம் பிடிச்சிருக்கு என்றாள். மது, அப்படியே வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு கொஞ்சம் புடவை எடுத்துக்கோ, நான் அப்பாக்கும் குட்டி பையனுக்கும் செலக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கல்யாணி செல்ல குறைவான விலையில் இன்னும் கொஞ்சம் புடவைகளை வாங்கி கொண்டாள். அண்ணா இங்க வா, ஏன் அன்னிக்கு மட்டும் செலக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, எனக்கு பண்ண மாட்டியா என்று ரம்யா அங்கிருந்து குரல் கொடுக்க, இந்த புடவையெல்லாம் எடுத்துக்க, இதுக்கு மேல வேற ஏதாச்சும் உனக்கு பிடிச்சிருந்தா அதையும் எடுத்துக்க என்று சொல்லிவிட்டு ரம்யா இருக்கும் இடத்திற்கு விக்ரம் நடக்க போகும் அவனையே புன்னகையுடன் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். செலக்ட் செய்த புடவைகளை எடுத்து கடைக்கார பெண்ணிடம் கொடுத்துவிட்டு, இதெல்லாம் எடுத்து வச்சிருங்க என்றாள். கடைசியாக அவனுக்கும் துணிகளை வாங்கினான். கடைசியாக ராகவேந்தரும் வந்துவிட எல்லா வேலையும் முடிந்து இரவு உணவை வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டார்கள். மதுவிற்கு நினைவு தெரிந்ததிலிருந்து இப்படி குடும்பமாக ஒன்றாக வெளியில் சென்று வருவது இதுவே முதன்முறை. இந்த வாழ்க்கை அவள் கனவிலும் நினைத்து பார்க்காத ஒன்று. எல்லோரிடமும் சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்த விக்ரமை பார்க்க அத்தனை ஒரு சந்தோஷம் அவள் முகத்தில். இந்த நான்கு நாட்களாக அவன் இருந்ததற்கும் இப்போது அவன் இருப்பதற்கும் எத்தனை ஒரு வித்தியாசம் அவள் நினைக்க ராகவேந்தர் கேட்டே விட்டார். என்ன விக்ரம், நேத்தெல்லாம் மூட் அவுட்டா என்ன கேட்டாலும் பதிலே சொல்லாம இருந்த, இன்னைக்கு பார்த்தா ஆளே தலைகீழா மாறி இருக்க. இல்லையேப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்று சமாளித்து கொண்டான். ஓரக்கண்ணால் மதுவை பார்க்க அவளோ தலையை குனிந்து கொண்டாள். மாலை வெளியில் சென்று சுற்றி வந்த அலைச்சலில் குழந்தை அழுது கொண்டே இருக்க மது குழந்தையை மெத்தையில் போட்டு தட்டி கொடுத்து தூங்க வைத்து கொண்டிருந்தாள். என்னாச்சு மது, ஏன் குழந்தை அழுதுட்டே இருக்கான் என்று கேட்டுக்கொண்டே அவள் பக்கத்தில் வந்து அமர்ந்தான் விக்ரம்.
எப்பவும் சமத்தா இருப்பான், என்னன்னு தெரியல, இன்னைக்கு தான் இப்படி பண்றான் என்று மது குழந்தையை தட்டி கொடுக்க குழந்தை அழுகையை நிறுத்தி தூங்க ஆரம்பித்தான். அவள் பக்கத்தில் இன்னும் நெருங்கி வந்து அமர்ந்தான் விக்ரம். அவள் ஒரு கையில் குழந்தையை தட்டி கொடுத்து கொண்டிருக்க இன்னொரு கையை எடுத்து அவன் கன்னத்தில் வைத்து கொண்டான். மது, இப்பதான் நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, எல்லாமே உன்னாலதான், thank you மது என்றான். தேங்க்ஸா, அதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க என்றாள் மது. நீ மட்டும் பஸ்ல ஏறினவா அப்படியே சென்னைக்கு கிளம்பி போயிருந்தா என்னால நினைச்சு பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். திரும்பி வந்தல்ல, அதுக்கு தான் இந்த thanks என்றான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா என்றாள் மது. சொல்லு மது, என்ன கேட்கணும் என்றான் விக்ரம். நான் தான் உங்க குழந்தைக்கு வாடகை தாயா இருந்தேங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அழகாய் புன்னகைத்தான் அவன். ம், தெரியும். நீ வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே குழந்தை மேல ரொம்ப பாசமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. யாரோ ஒரு பெண்ணால எப்படி ஏன் குழந்தை மேல இவ்வளவு பாசமா இருக்க முடியும்னு நினைச்சேன். உடனே நான் சங்கரியை தேடி போனேன். அவங்க கிட்ட விசாரிச்சேன். முதல்ல தெரியாதுன்னு சொன்னாங்க. பிறகு நீ என்னோட குழந்தைய சுமந்த வாடகை தாய்ங்கிற உண்மைய என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனா நீ என் குழந்தைக்கு எப்பவுமே உரிமை கொண்டாட மாட்ட, அதனால உன்னை குழந்தை கூடவே எப்பவுமே வச்சுக்கணும்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க என்றான். அதுக்கு பிறகுதான் உன் மேல எனக்கு இருந்த அன்பு அதிகமாச்சு என்றான் அவள் கன்னத்தில் இருந்த கையை எடுத்து முத்தம் வைத்தபடியே. அப்படியா? அப்போ சங்கரி அக்கா உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா? அவங்க ஏன் இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை? யோசித்தாள் மது. உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சா நீ மனசு கஷ்டப்படுவ, எங்க நான் உன்னை குழந்தைய விட்டு பிரிச்சு வீட்டை விட்டு அனுப்பிடுவனோன்னு நீ பயப்படுவேன்னு நினைச்சுதான் அவங்க உன்கிட்ட சொல்லாம விட்டுருப்பாங்க என்றான் விக்ரம். இப்பதான் நீ என் குழந்தைக்கு அம்மா மட்டும் இல்லை, எனக்கும் பொண்டாட்டியாக போறியே. இனிமே நீயும் குழந்தையும் தான் என்னோட உலகம். நீ இனிமே எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம் என்று அவள் நெற்றியில் அவன் இதமாய் ஒரு முத்தம் பதிக்க அவன் தோள்களில் உரிமையோடு சாய்ந்து கொண்டாள் மது. அடுத்த நாள் காலை பரபரப்பாகவே விடிந்தது. பாட்டியும் கல்யாணியும் தேவையான பொருட்களை எடுத்து வைத்து கொண்டிருக்க ரம்யாவோ அவளுடைய துணி, மேக்கப் செட் என்று எல்லாவற்றையும் பேக் செய்து கொண்டிருந்தாள். ரம்யா, இங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, இல்லைன்னா அட்லீஸ்ட் குழந்தையவாவது பார்த்துக்கோ, உங்க அண்ணியாவது வந்து இங்கே எடுத்து வைப்பா என்று கல்யாணி சொல்ல, அம்மா நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத நானே என்னோட புதுசா வாங்கின ஃபவுண்டேஷனை காணோன்னு தேடிட்டு இருக்கேன் என்று ரம்யா சொல்ல, ரம்யா கோயிலுக்கு தானே போறோம், அதெல்லாம் எதுக்குடி? கோயில் கிராமத்துல காட்டுக்குள்ள இருக்கு, அங்க போறதுக்கு இந்த மேக்கப் செட்டெல்லாம் எதுக்கு என்று அம்மா திட்ட உதட்டை சுளித்து கொண்ட ரம்யா, அம்மா இது எனக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு அன்னிக்கும் மேக்கப் போட வேண்டாமா என்று கேட்டுவிட்டு எதையும் கண்டுகொள்ளாதவளாய் அறையில் அங்கும் இங்கும் ஃபவுண்டேஷனை தேடி அலைந்து கொண்டிருந்தாள். காலையிலேயே வேலை இருக்கிறது என்று ராகவேந்தரும் விக்ரமும் ஃபேக்டரிக்கு சென்றுவிட தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்து அவர்கள் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார்கள் வீட்டில் இருந்த மற்றவர்கள். அம்மா இது என்னம்மா சாப்பாடா? சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கியா என்று ரம்யா கேட்க, ஆமாண்டி, போற வழியில நல்ல ஹோட்டல் இருக்கோ இல்லையோ, ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காம போயிட்டா கஷ்டமா போயிடும். பாட்டிக்கு வேற சுகர் இருக்கு, நேரத்துக்கு சாப்பிடணும், அதனாலதான் சப்பாத்தி புளி சாதம் தயிர் சாதம்னு எடுத்து வச்சிருக்கேன் என்று கல்யாணி சொல்ல, ஐயோ அம்மா இதை வேற ஏம்மா எடுத்துட்டு வர, ஒரு நாள் வெளியே போகும்போது வெரைட்டியா ஹோட்டல்ல சாப்பிட்டா என்ன ஆயிட போகுது சலித்து கொண்டாள் ரம்யா. விக்ரமும் ராகவேந்தரும் வந்துவிட எல்லோரும் கிளம்பினார்கள். கோயம்புத்தூரில் இருந்து இருநூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்தது அவர்களுடைய குலதெய்வம் கோயில். மதியம் கிளம்பியவர்கள் மாலை ஆறு மணி வாக்கில் கோயில் இருந்த அந்த அழகிய கிராமத்தை அடைந்தார்கள். காரை நிறுத்திவிட்டு அரை கிலோமீட்டருக்கு வயல்வெளிகளுக்கு நடுவில் நடந்து செல்ல வேண்டும். கோயிலிலேயே இரவு படுத்து உறங்க மண்டபமும் இருக்கிறது என்பதால் இரவு ஓய்வு எடுத்துவிட்டு அங்கேயே காலை ஆற்றில் குளித்துவிட்டு முகூர்த்தம் என்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. காரை ஒரு மர நிழலில் நிறுத்திவிட்டு எல்லோரும் கொண்டு வந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு நடக்கலானார்கள். சிறிது தூரம் சென்றவுடன் அங்கு ஒரு சிறிய ஓடை இருந்தது. அந்த ஓடையின் மேல் மரத்தில் பாலம் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் ஓடை நீரோ அந்த மரப்பாலத்திற்கு மேல் ஓடிக்கொண்டிருந்தது. வலுவில்லாத அந்த சிறிய மரப்பாலம் லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. அதை ஒவ்வொருவராக கடக்க முயல ரம்யா அவள் அப்பாவின் கையை பிடித்து கொண்டு அவர்கள் இருவரும் முன்னே சென்று விட்டார்கள். கல்யாணி குழந்தையை வைத்து கொள்ள விக்ரம் கல்யாணியின் கையை பிடித்து மெதுவாக அவளை அந்த பக்கமாக விட்டு வந்தான். பாட்டிக்கு கால் வழுக்கிவிடும் என்ற பயத்தில் விக்ரம் அவரை தூக்கி கொண்டு போய் அந்த பக்கமாக விட்டு வந்தான். அடுத்து இருப்பது மது மட்டும்தான். மது வா, என் கையை பிடிச்சுக்கோ என்று அவன் சொல்ல கையை பிடித்தவள் இரண்டு எட்டு எடுத்து வைத்துவிட்டு ஆடும் பாலத்தை பார்த்து பயந்து பின்னோக்கி நகர்ந்து விட்டாள். என்ன மது இப்படி பயப்படுற? அங்க பாரு, அம்மா, ரம்யா, அப்பா, பாட்டின்னு எல்லாரும் போயிட்டாங்க, வா ஒன்னாகாது என்று விக்ரம் மீண்டும் அவள் கையை பிடித்து இரண்டு எட்டு வைக்க மீண்டும் அவனையும் சேர்த்து பின்னால் இழுத்து கொண்டு சென்று விட்டாள்.
வாயில் கை வைத்து சிரிப்பை அடக்கி கொண்டான் விக்ரம். சரியான பயந்தாங்கொல்லியா இருக்க மது, அதான் நான் இருக்கேன்ல, உன்னை தண்ணி அடிச்சிட்டு போக விட்டுடுவேனா, வா என்று அவன் மீண்டும் அழைக்க அவன் கையை பிடித்து கொண்டே ஓடும் தண்ணீரை பயத்துடன் பார்த்து கொண்டே அவள் நிற்க, அண்ணி ஒன்னாவது வாங்க என்று ரம்யா அந்த பக்கமிருந்து குரல் கொடுத்தாள். விக்ரமின் கையை இறுக பற்றி கொண்டவள் அதற்கு மேல் ஒரு அடி கூட எடுத்து வைக்கவில்லை. மது, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, இங்கேயே காலையில ஆயிடும். சரி, பாட்டியை தூக்கிட்டு போன மாதிரி உன்னையும் தூக்கிட்டு போய் அந்த பக்கம் விட்டுடுறேன் என்று விக்ரம் அவள் இடுப்பை பிடிக்க வர, ஐயோ வேண்டாம் வேண்டாம், நானே வந்துடுவேன் என்று சொன்னவளை குறும்பாய் பார்த்தவன், சரி சரி, நீ எப்ப போலான்னு சொல்றியோ அப்ப போலாம் என்று அங்கிருந்து ஒரு கல்லின் மேல் குதித்து உட்கார்ந்து கொண்டான். சிறிது நேரம் தண்ணீரை பார்த்து யோசித்து கொண்டே நின்றிருந்தவள், சரி வாங்க போகலாம் என்றவளின் இடுப்பை பிடித்து வளைத்து அவளை தூக்கியவன் சிரித்து கொண்டே அவளை பார்த்து கண்ணடித்து விட்டு நடக்க, விக்ரம் பார்த்து மெதுவா வா, நாங்க முன்னாடி நடக்கிறோம் என்று கல்யாணி சொல்ல, ம் போங்க வரோம் என்றவன் வேண்டுமென்றே தண்ணீரில் தள்ளாட, பார்த்துங்க மெதுவா என்று பயத்தில் அவன் கழுத்தை இறுக பிடித்து கொண்டாள் மங்கை. பாலத்தை கடந்து அந்த ஒற்றையடி பாதையில் வயல்வெளிகளுக்கு நடுவே அவளை தூக்கி கொண்டே அவன் நடந்து கொண்டிருக்க, போதும் விடுங்க, இறக்கி விடுங்க, இந்த வாய்க்கால் வரப்பெல்லாம் எனக்கு பழக்கம் இருக்கு என்று அவள் சொல்ல, உன்னை கோயில் வரைக்கும் தூக்கிட்டு வரப்போறேன் என்று அவன் சொல்ல, சரியாக அதே நேரத்தில் திரும்பி பார்த்த ரம்யா அவள் அம்மாவிடம், அம்மா அங்க பாத்தியா அண்ணனை, நீ குழந்தைய தூக்கிட்டு வர்ற, அவன் அண்ணிய தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கான் என்று சொல்ல, நீ ஏண்டி அதெல்லாம் திரும்பி பார்க்கற, சும்மா வழியை பார்த்து நடந்து வா என்று கல்யாணி ரம்யாவை கடிந்து கொள்ள, உன்கிட்ட சொன்ன பாரு, எப்ப பாரு நீ என்னதான் திட்டுவ, உன் பையனை எதுவும் சொல்ல மாட்ட என்று முணுமுணுத்து கொண்டாள் ரம்யா. வேண்டாம், என்னை இறக்கி விட்டுருங்க, ரம்யாவும் அத்தையும் பார்க்கறாங்க என்று மது சொல்ல, ம்ஹும், நான் சொன்னா சொன்னதுதான், கோயில் வரைக்கும் உன்னை தூக்கிட்டு வர போறேன் என்று சொன்னவனிடம் இறக்கி விடுங்க என்று அவன் நெஞ்சில் செல்லமாக குத்தினாள் மது. அதற்குள் அவனை திரும்பி பார்த்த பாட்டி, ஏண்டா வயசானவன் நானே இங்க நடந்து வந்துட்டு இருக்கேன், உன் பொண்டாட்டியால நடக்க முடியாதா, தூக்கிட்டு தான் வரணுமா என்று கேட்க, பாட்டி உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்க, உங்களையும் தூக்கிட்டு வரேன் என்று விக்ரம் பதில் கொடுக்க அவன் கையில் இருந்து வலுக்கட்டாயமாக இறங்கி கொண்டாள் மது. கோயிலை அடைந்தவர்கள் எடுத்து வந்திருந்த இரவு உணவை சாப்பிட்டுவிட்டு மண்டபத்தில் உறங்கினார்கள். அதிகாலை ஐந்து மணிக்கு எல்லோரையும் எழுப்பினாள் கல்யாணி. நேரமாச்சு, குளிச்சுட்டு வந்து ஆக வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணணும், எல்லாரும் எழுந்திரிங்க என்றாள். ஆற்றில் நீராடி விட்டு வந்தவர்கள் ஏற்கனவே கோயில் பூசாரி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்க விக்ரம் பட்டு வேஷ்டி சட்டையை மாற்றினான். மது பட்டு சேலை கட்டி கொண்டு வர இயற்கையிலேயே அழகியான மதுவிற்கு ரம்யா மேல்பூச்சு அலங்காரம் மட்டும் செய்துவிட தங்கமாக ஜொலித்தாள் மது.
அழகு தேவதையாக நிற்கும் அவளை அவன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நிற்க அவனிடம் வந்த ரம்யா, அண்ணா அன்னிக்கு மேக்கப் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்குல்ல என்று கேட்க, செம்மையா இருக்கு ரம்யா, நீதான் மேக்கப் போட்டு விட்டியா, பரவாயில்லையே கைவசம் தொழில் வச்சிருக்க என்று சொல்லி சிரித்தவனிடம், எஸ் ஆமாண்ணா கரெக்டா சொன்னேன், அன்னிக்கு மேக்கப் பண்ணதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பில் செட்டில் பண்ண என்று அவள் கையை அவன் முன் நீட்ட, அடப்பாவி தொழில்னு சொன்னதுக்கு என்கிட்டயே ஆரம்பிச்சிட்டியா, இந்த மொத மொதன என் பொண்டாட்டிக்கு மேக்கப் போட்டிருக்கல, நீ ஓஹோன்னு பெரிய ஆளா வருவ என்று சொல்லிவிட்டு இரண்டாயிரம் ரூபாயை அவள் கையில் வைத்தான் விக்ரம். பூசாரி வந்துவிட எல்லா சடங்கு சம்பிரதாயங்களும் முறைப்படி நடைபெற்றது. மங்கள வாழ்த்து இசை ஒலிக்க விக்ரம் மதுவின் கழுத்தில் தாலி கட்டி மூன்று முடிச்சு போட்டான். இந்த நேரத்தில் பசுபதி அவள் கழுத்தில் கட்டிய தாலியை நினைத்து கொண்ட மதுவிற்கு கண்களில் கண்ணீர் வர ஐயர் கொடுத்த குங்குமத்தை அவள் தாலியில் வைத்து கொண்டிருந்த விக்ரம் அவளை கவனித்தான். அழக்கூடாது என்று அவன் கண்களை காட்ட காதலுடன் அவனை பார்த்தாள் மது. என்ன மது, ஏன் இப்ப கண்ணு கலங்குற? சந்தோஷமான நேரத்துல கண் கலங்க கூடாது. விக்ரம் அவங்க தாத்தா மாதிரியே பாசக்காரன், நீ சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும் என்று பாட்டி அவளின் கண்ணீரை துடைத்துவிட அவர்கள் இருவரும் பாட்டியின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினார்கள். பின் கல்யாணி ராகவேந்தரின் காலில் விழுந்து வணங்கினார்கள்.